அனைவருக்கும் வணக்கம். சில இமேஜஸ் காட்டுறேன் பாருங்க. அதுல இருக்கக்கூடிய இமேஜை பார்த்து இது வந்து ஒரு மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துல எடுக்கப்பட்ட இமேஜ் அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பேசுறதுல ஒண்ணுமே இல்லை. அதோட இந்த வீடியோவை முடிச்சிடலாம். பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? ஏதோ ஒரு பப்ளிக் டாய்லெட்ல எடுக்கப்பட்ட இமேஜ் மாதிரி தானே இருக்கு. பட் இது ஒரு மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனம், காஞ்சிபுரத்துல இயங்கி வந்த நிறுவனம். இந்த நிறுவனம் தயாரிச்ச இரும்பல் மருந்தை சாப்பிட்டு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்க அப்படின்னு இந்தியா முழுக்க பல குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. மத்திய பிரதேஷ்ல இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இந்த நிறுவனத்துடைய இரும்பல் மருந்து சாப்பிட்டு இறந்து போயிருக்காங்க. பட் இந்த விஷயம் இந்தியா முழுக்க அதிர்ச்சியா பேசப்பட்டு இருக்க இதே டைம்ல நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்கல்ல, எப்பொழுதுமே அரசு மருத்துவமனையிலேயோ இல்ல மருத்துவம் சார்ந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே வந்து ஒரு பிரஸ் மீட்டை போட்டு உக்காந்து இதுல அரசுடைய தவறு அப்படிங்கிறது ஒரு சதவீதம் கூட கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய முட்டா கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி இந்த சம்பவத்துல இது முழுக்க முழுக்க அந்த நிறுவனத்தோட தவறு, இதுக்கும் அரசுக்கும் அரசுடைய நிர்வாகத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த பிரஸ் மீட்டை முடிச்சிருக்காங்க. பட் ஒரு உண்மை என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இந்த நிறுவனத்துல கடந்த இரண்டு வருடமா ஆய்வு அப்படிங்கிறது நடத்தப்படவே இல்லை. மருத்துவ கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்க அவங்க வந்து அடிக்கடி போயிட்டு இதை மாதிரி மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்ல ஆய்வு அப்படிங்கிறத நடத்துவாங்க. பட் இந்த நிறுவனத்துல ரெண்டு வருஷமா எந்த ஒரு ஆய்வும் நடத்தப்படவே இல்லை. அதுக்கு அத்தாட்சியா மரு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இரண்டு பேரை வந்து அரசு தரப்புல இருந்தே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம். இந்த நிறுவனம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவாச்சத்திரம் பக்கத்துல ஸ்ரீசன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்துல கோல்ட்ரிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இரும்பலுக்கு சாப்பிடக்கூடிய குழந்தைகள் சாப்பிடக்கூடிய அந்த மருந்து அப்படிங்கிறது தயாரிக்கப்படுது. தயாரிக்கப்பட்டு பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், ஒடிசா அப்படின்னு பல மாநிலங்களுக்கு இங்க இந்த நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய அந்த கோல்ட்ரிப் அப்படிங்கிற அந்த இரும்பல் மருந்து, குழந்தைங்க சாப்பிடக்கூடிய அந்த மருந்து அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. ஸோ இந்த மருந்தை கடந்த செப்டம்பர் மாதம் இறுதியில வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இந்த மருத்துவர் வந்து ஒவ்வொரு கம்பெனி கூடயும் அந்த லிங்க் அப்படிங்கிறத வச்சிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போனோம் அப்படின்னா அவங்க அந்த கம்பெனி மருந்தை தான் எழுதி கொடுப்பாங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் வந்து இந்த கம்பெனி மருந்தை வந்து அவர்கிட்ட வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இரும்பலுக்காக எழுதி கொடுத்திருக்காரு. அதை சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே உடம்பு முடியாம போயிருக்கு, சிறுநீர் சிறுநீர் கழிக்க முடியாம போயிருக்கு. என்ன பிரச்சனைன்னு போய் பாக்குறப்போ சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வருது. ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைன்னா பரவாயில்ல, அடுத்தடுத்து பத்து குழந்தை பாஞ்சு குழந்தைக்கு இதை மாதிரி ஆகுறப்போ என்ன அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அரசே வந்து இதை கவனம் செலுத்தி என்ன நடந்திருக்கு அப்படின்னு தேடி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு உண்மை அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த கோல்ட்ரிப் அப்படிங்கிற இந்த இருமல் மருந்தை சாப்பிட்ட குழந்தைகளுக்கு தான் இதை மாதிரி நடக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இந்த ப்ராசஸ்லாம் இந்த செப்டம்பர் இறுதியில நடந்துட்டு இருக்கு. நடக்கிறப்பவே நிறைய குழந்தைகள் அப்படிங்கிறவங்க மாத்தி மாத்தி இறந்துகிட்டே இருக்காங்க. மத்திய பிரதேசல மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க இறந்து போறாங்க. இது இல்லாம ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்திலையும் சின்ன சின்ன அதாவது ஒரு சில மரண சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. பட் மத்திய பிரதேசல பெரிய அளவுல நடந்திருக்கு. உடனடியா அங்க அந்த மாநில அரசு வந்து இந்த மருந்தை, இந்த கோல்ட்ரிப் அப்படிங்கிற இந்த மருந்தை யாரும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டதை தாண்டி இந்த மருந்து எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கும் ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இதை மாதிரி இங்க இருந்து வரக்கூடிய இந்த நிறுவனத்திலேருந்து வரக்கூடிய மருந்தை சாப்பிட்டு இங்க இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்க ஒரு அறிவிப்பு கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் இங்கவும் அந்த நிறுவனத்தோடைய அந்த தயாரிப்பு அப்படிங்கிறத உடனடியா நிறுத்துறாங்க. தமிழ்நாடு முழுக்க இந்த இருமல் மருந்தை யாரும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க அதுக்கப்புறம் அந்த விஷயம் அப்படிங்கிறது பெருசு ஆயிடுது. என்னத்துக்காக இந்த மருந்தை சாப்பிட்ட குழந்தைங்க இறந்து போனாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இந்த நிறுவனம் இந்த இடத்த பத்து பதினோரு வருஷமா இருக்கு. பல மாநிலங்களுக்கு இந்த மருந்து அப்படிங்கிறத கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் ஏன் இப்போ திடீர்னு இதை இறந்து போயிருக்காங்க அப்படின்னா, எப்பொழுதுமே குழந்தைங்க குடிக்கக்கூடிய, பொதுவா இரும்பலுக்கு குடிக்கக்கூடிய அந்த சிறப்புல வந்து டிராஃபிலின் கிளைக்கால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கெமிக்கல் அப்படிங்கிறது கலக்கப்படும். அது மினிமமா கலப்பாங்க. பட் இந்த இப்போ இந்த குழந்தைங்க இறந்து போனாங்கல்ல, அந்த சிறப்புல அந்த பாட்டில எது அதிகமா கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னா டை எத்திலின் கிளைக்கால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது டிராஃபிலின் கிளைக்காலுக்கு பதிலாக ட்ரைஎத்திலின் கிளைக்கால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கெமிக்கல் வந்து கலக்கப்பட்டிருக்கு. இந்த டைஎத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிறது சாப்பிடவே கூடாத ஒரு விஷயம். சாப்பிட்டாவே உடனடியா சிறுநீரக பாதிப்பு வரும், சிறுநீரக செயலிழப்பு அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை பயன்படுத்தி அந்த இரும்பல் மருந்து அப்படிங்கிறத தயாரிச்சிருக்காங்க. அது தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு வகையில அந்த நிறுவனத்துக்குள்ள அந்த மருந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி இப்படி ஒரு பெரிய துயர சம்பவம் அப்படிங்கிறது நடந்துருச்சு. இத மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரா ஒரு பொறுப்பா என்ன பதில் சொல்லணும்? நம்ம மாநிலத்துல இருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்துல இத மாதிரி ஒரு குளறுபடி நடந்துடுச்சு அப்படின்னா முழு பொறுப்பையும் நாங்க ஏற்கிறோம், இனிமே இத மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்காது அப்படின்னு தானே ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர்னா அப்படிதானே வந்து பேசணும். பட் அதை பத்தி மா சுப்பிரமணியம் அவர்கள் எதுவுமே பேசல. முழுக்க முழுக்க அந்த நிறுவனம் மட்டும், அந்த நிறுவனம் தப்பு செஞ்சிருக்குதான், நூறு சதவீதம் அந்த நிறுவனம் தப்பு செஞ்சிருக்குதான். ஆனா அந்த தப்பை செய்ய விட்ட நபர்கள் யாரு அப்படின்னா இந்த சுகாதாரத்துறையும் இந்த அரசு நிர்வாகம் தானே. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே பச்சையா பொய் சொல்லிட்டு அத்தனை குழந்தைகளை, பிஞ்சு குழந்தைகளை கொன்னுட்டு எப்படி மனசாட்சியே இல்லாம முட்டு கொடுத்துட்டு மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து போறாங்க அப்படின்னு தெரியல. இத வழக்கமா வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கை முடியலன்னு போனவங்களுக்கு கால் எடுக்கப்பட்டது, ஃபுட்பால் பிளேயர் மூட்டுல வலின்னு போயிட்டு அந்த காலையே இழந்து கடைசியில இறந்து போனது, கர்ப்பிணி பெண்களுக்கு மாத்தி ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது, அரசு மருத்துவமனைகள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு எது நடந்தாலும் முன்னாடி வந்து ஒரு முட்டு கொடுக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த விஷயத்துக்கும் அப்படியே அப்பட்டமா பச்சையா முட்டு கொடுத்து இதுக்கும் அரசுக்கும் எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது. இறந்தது மத்திய பிரதேஷ் தான், ஆனா பச்சை குழந்தை தானே, அவங்க இறந்தா என்ன, தமிழ்நாட்டுல இருபது குழந்தைங்க இறந்தா என்ன, எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் பொறுப்பு இவங்க தானே. ஆனா அந்த எந்த ஒரு பொறுப்புமே இல்லாம அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை அப்படியே தட்டி கழிச்சுட்டு உத்தமன் மாதிரி அப்படியே பேசிட்டு போயிட்டாரு. எந்த ஒரு தப்பு தமிழ்நாட்டுல வந்து இந்த மருத்துவத்துறை சார்ந்து நடந்தாலும் அதுல வந்து அரசோடைய தப்பு வந்து ஜீரோ சதவீதம் அப்படின்னு பிரஸ் மீட் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மா சுப்பிரமணியத்தை தான் வந்து கொடுக்க சொல்லுவாங்க. ஒரு இடத்த கூட இந்த தவறாலதான் எங்க சைட்ல இருந்து இந்த மிஸ்டேக் இருந்தது, அவங்க சைட்ல இருந்து அவ்வளவு மிஸ்டேக் இருந்தது, அதனாலதான் இந்த தவறு நடந்தது அப்படின்னு எந்த ஒரு இடத்தையுமே மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த நாலரை வருஷத்துல ஒத்துக்கிட்டதே கிடையாது. அதே மாதிரிதான் இந்த இடத்தையும் வந்து எந்த ஒரு தவறும் அரசு மேல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு விஷயம் தோணுது அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல இயங்கக்கூடிய ஒரு நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட மருந்துல உயிரிழப்புகள் நடந்திருக்குல்ல, அதுக்கே பொறுப்பே இருக்காத இவங்க வெளி மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு மருந்து இறக்குமதி அப்படிங்கிறது ஆகும், எத்தனை ஆஹ் வெளி மாநிலங்கள்ல இருக்க தயாரிக்கக்கூடிய மருந்துகளை இங்க இருக்கக்கூடிய நாம நம்ம குழந்தைகள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி ஏதாவது இங்க ஒண்ணு நடந்தா கூட, தமிழ்நாட்டுல நடந்தா கூட அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது, அது வந்து அந்த மாநிலத்துல தயாரிச்ச ஒரு மருந்து, அதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தான் இந்த மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லிட்டு போவாங்க போல.